W W E அடுத்த ஷோ, அடுத்த பேப்பர் வியூ என்ன, எப்போ நடக்க போகுது, எங்கே நடக்க போகுது, என்னென்ன மேட்சஸ்லாம் வரப்போகுது, நம்ம எப்படி பார்க்கலான்றதை ஃபுல் டீட்டெயிலாக நம்ம சொல்ல போகிறோம். அது என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடி இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ரெஸ்லிங் பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். W W E பொறுத்த வரைக்கும் அடுத்து நடக்க போகிற ஷோ வந்து வேற லெவலான show, one of the classic show, best ஷோன்னு கூட சொல்லலாம். பயங்கரமான ஷோவாக இருந்துச்சு ஆரம்ப காலத்தில் இந்த ஷோலாம் நடத்த போது. இப்போ W W E அதை மீட்டு உருவாக்கம் எடுத்திருக்காங்க. அந்த ஷோ பேர் தான் bad blood. இந்த bad blood எப்போ நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா அக்டோபர் அஞ்சாம் தேதி யூஎஸ்ஏல அட்லாண்டாவில் நடக்க போகுது. அங்கே வந்து ஈவினிங் சிக்ஸ் பிஎம் நடக்க போகுது. நமக்கு எப்போ டெலிகாஸ்ட் ஆகும்னு கேட்டிங்கன்னா அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி காலையில் மூணு மணிக்கு, விடிய கிளம்புற மூணு மணிக்கு ப்ரெசன்டேஷன்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். மேட்சஸை பொறுத்த வரைக்கும் நாலுலேருந்து நாலரைக்குள்ளே ஃபர்ஸ்ட் மேட்சஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த bad blood பேப்பர் October ஆறாம் தேதி நம்ம விடிய கிளம்புற நாலுலேருந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். இதில் இப்போதைக்கு என்னென்ன மேட்சஸ்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கலாம். இந்த பேட் பிளட்டை பொறுத்த வரைக்கும் பயங்கரமான மேட்சஸ்லாம் நடக்கும். சும்மா சிங்கிள்ஸ் மேட்ச் மட்டும் இல்லாமல் ஸ்டெப்லேஷன் ஆட் பண்ணி வேற அளவு ஹைப் ஏற்றி இதில் மேட்சஸ்லாம் வைப்பாங்க. அது என்னென்னன்றது ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இதில் இந்த மேட்சஸ் நடக்க வாய்ப்பு இருக்குது. அது என்ன மேட்சஸ்ன்னு கேட்டிங்கன்னா Rhea Ripley versus Liv Morgan, இவங்க ரெண்டு பேருக்கும் women's world title championship match. இந்த மேட்ச் வந்து பேட் பிளட்ல சிங்கிள்ஸ் மேட்ச் இல்லாமல் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டெப்லேஷன் ஆட் பண்ணி இந்த மேட்சஸை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மேட்சை மேற்கொண்டு பயங்கரமாக ஏற்படுத்தணுன்றதுக்காக பேட் பிளட்லானே பயங்கரமான மேட்சஸ்லாம் வைப்பாங்க. அந்த மாதிரி இதில் என்ன மேட்சஸ் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா Rhea Ripley versus Liv Morgan, இவங்க ரெண்டு பேருக்கும் hell in a cell match நடக்க போகுது. இந்த மேட்ச்சில் வந்து டாமினிக் மிஸ்ட்ரியை என்ன பண்ண போறாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா டாமினிக் மிஸ்ட்ரியை வெளில உள்ள வெளில விட்டுட்டு Rhea Ripley versus Liv Morgan மட்டும் கூண்டுக்குள்ள போய் ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க. இந்த மேட்சஸ் பயங்கரமான மேட்சஸாக இருக்க போகுது. அடுத்ததான் என்ன மேட்சஸ் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா bad blood பேப்பர்வியூல ஒன் ஆஃப் the best மேட்சஸாக கூட இது இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி என்ன மேட்சஸ் கேட்டிங்கன்னா Barron Breakker versus Jey Uso. Baron பிரேக்கருக்கும் J யூசோக்கும் நடக்க போகுது. இந்த மேட்சஸ் என்னதான் இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்க்கு நம்பர் ஒன் கண்டென்டர் டோர்னமெண்ட் நடந்தாலும் அந்த டோர்னமெண்ட்ல jey uso தான் ஃபைனலாக வின் பண்ணி பேரன் பிரேக்கரை மோத போறாரு. பேரன் பிரேக்கருக்கும் ஜே யூசோக்கும் நடக்க போற மேட்ச்ல வந்து பேட் பிளட்ல வேற லெவல் பெஸ்ட் மேட்சஸாக இருக்க வாய்ப்பு இருக்கு. இதுக்கான ஸ்டோரி லைனை W W E ready பண்ணிட்டாங்க. இது ஒரு மேட்சஸ் நடக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்தது என்ன மேட்சஸ் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா Finn Balor versus Damien Priest, இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நாளாவே ஸ்டோரி லைன் போயிட்டு இருக்கு. ஜட்ஜ்மெண்ட் டேல இருக்கக்கூடிய ஃபின் பாலர் சாம்பியன்ஷிப் மேட்ச்ல தோத்ததுக்கும் Damien priest காரணம், Damien priest வந்து சாம்பியன்ஷிப் மேட்சை தோத்ததுக்கும் ஃபின் பாலர் காரணம். ஒவ்வொருத்தவங்களும் தங்களோட சாம்பியன்ஷிப் மேட்சை தோத்ததுக்கு மாறி மாறி காரணமா இருக்கிறாங்க. ஏற்கனவே ஜட்ஜ்மெண்ட் டேல இருக்கக்கூடிய இவங்களோட ஃபீல்டு உருவாயிருச்சு. ஜட்ஜ்மெண்ட் டேவோட இப்ப பிரிஞ்சு டெரரோ ட்வின்ஸ்ல வந்து டேமியன் பிரெஸ்டும் ஜட்ஜ்மெண்ட் டேவோட லீடராகவும் ஃபின் பாலர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் மோதிக்கிற மேட்சஸ் வேற லெவலா இருக்க போது. இந்த மேட்சஸை பொறுத்த வரைக்கும் W W E ஒரு சாதாரண சிங்கிள்ஸ் மேட்சா வைக்காம ஸ்ட்ரீட் ஃபைட்டா வைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. அப்பதான் ஃபின் பாலருக்கு சப்போர்ட்டா ஜட்ஜ்மெண்ட் டே மெம்பர்ஸ்லாம் வருவாங்க. அவங்களையும் Damien priest attack பண்றதுக்கு மூலியமாக இந்த மேட்ச் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அடுத்து நம்ம பார்க்க போகிற மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா C M Punk versus Drew McIntyre, இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்க போகிற மேட்சஸ். இந்த மேட்சஸ் என்ன மாதிரியான மேட்சஸாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். பேஷ் இன் பெர்லின் பேப்பர்வியூக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் இவங்களோட ஸ்டோரி லைன் கண்டினியூ ஆக போதும் தான் சொல்லியிருந்தோம். ஏன்னா ஒரு ஒரு வாட்டி சிஎம் பங்கும் ஒரு வாட்டி ட்ரூ மெக்கன்ட்ரே இப்போ ஜெயிச்சு சமமாக இருக்கிறாங்க. இவங்க ஸ்டோரி லைனோட ஃபைனல் மேட்ச், இந்த ஸ்டோரி லைனுக்கு ஃபைனல் மேட்சாக இவங்களுக்கு வந்து மூணாவது மேட்ச் நடக்க போகுது. அந்த மேட்ச் யா எப்படி இருக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, பயங்கரமாக இது வரைக்கும் நடந்த மேட்சஸோட பயங்கரமாக ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் பார்த்துட்டோம், ஒரு ஸ்ட்ராப் மேட்ச் பார்த்துட்டோம், அதை விட இது பயங்கரமாக மேட்சாக இருக்கும். அதனால இதில் என்ன ஸ்பெகுலேஷன் ஆட் ஆக வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்று ஸ்ட்ரீட் ஃபைட் மேட்சாக இருக்கும் அல்லது இந்த ஹில் அண்ட் செல் மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மேட்ச் பயங்கரமாக இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஏன்னா சிஎம் பங்கோட பிரேஸ்லெட்டை ட்ரூ மெக்கன்டைர் டிஸ்ட்ராய் பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் சிஎம் பங்கே டிஸ்ட்ராய் பண்ணிட்டாரு இந்த வாரம் RAWல. அதனால இந்த மேட்சுக்கு நான் ஹைப் வேற லெவலில் இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் பேட் பிளட்ல one of the best match, ரொம்ப சூப்பரான மேட்சஸாக தரமான மேட்சஸாக டபிள்யூ டபிள்யூ கொடுக்க போறாங்க. அதனால இந்த பேட் பிளட்டோட இன்ட்ரெஸ்ட் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அடுத்தது இந்த பேட் பிளட்ல செமி ஜெயன் வர்சஸ் கந்தர், இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வேர்ல்டு டைட்டில் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது. இந்த மேட்ச் வந்து இருந்தாலும் இந்த சேலஞ்சை வந்து கந்தர் இன்னும் அக்செப்ட் பண்ணலை. இருந்தாலும் இந்த மேட்சஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸ்டோரி லைனை டபிள்யூ டபிள்யூ உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே இந்த மேட்சஸ்ல இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்சோட கந்தரோட ஸ்ட்ரீக்கை முறியடித்தது நம்ம செமி ஜெயன். அதனால இந்த மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும் வச்சா அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ரிசல்ட் என்னமோ கந்தர் தான் ஜெயிக்கிற மாதிரி காமிக்க போறாங்க. ஆனால் இந்த மேட்ச் இன்ட்ரெஸ்டா இருக்க போகுது. அடுத்ததா மெயின் ஈவெண்ட் மேட்சஸ் என்ன மேட்சஸ்ன்னு கேட்டிங்கன்னா, பேட் பிளட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சம்மர் ஸ்லாமோட ரீமேட்ச்னு சொல்லலாம். அதாவது Solo Sikoa versus Cody Rhodes, இவங்க ரெண்டு பேருக்கும் W W E undisputed universal championship match நடக்க போகுது. இந்த மேட்ச் வேற லெவலாக இருக்க போகுது. இந்த மேட்ச்ல வந்து என்ன ரூமர்ஸ்லாம் போயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, roman Reigns உள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் roman Reigns சப்போர்ட் ஜிம்மி வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுகிறது. அது இல்லாமல் rock கூட இந்த மேட்ச்ல இன்டர்ஃபியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பல ரூமர்ஸ் போயிட்டு இருக்கு. அதனாலவே இந்த மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது. அதனாலவே நீங்கள் டபிள்யூ டபிள்யூ பொறுத்த வரைக்கும் பேட் பிளட்ல எந்த மேட்சை ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்கன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க.